என்னுடைய ஜட்ஜ்மெண்ட் படி இந்நேரம் பாரதி என்னை தேடி இங்க வந்துட்டு இருப்பா. என் மதிப்பிற்குரிய எதிரி பாரதி வந்தாச்சு.
சார், பாரதி எப்படி சார் இங்கெல்லாம் வருவாங்க?
போய் பாரு, தனியாளா வந்திருப்பா.
சரி sir. Sir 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 Bharathi Bharathi தான் சார் வந்திருக்காங்க.
That's it. நான் சொல்ல, அவ மிகப்பெரிய தைரியசாலியா வருவான்னு சொன்னேன்ல, போ போய் வர சொல்லு.
சார், அவ என்ன டார்ச்சர் பண்ணதை மறந்துடாதீங்க சார்.
<laughs> ம்,
Okay sir. Madam உள்ள வாங்க மேடம். சார் உங்களை வர சொன்னார், வாங்க.
Welcome Bharathi madam. தனியாவா வந்திருக்கீங்க? நான் உங்களை இங்கே எதிர்பார்க்கவே இல்லையே. நாயுடு,
சார்.
பாரதி யார் தெரியும்ல?
அதையும் நீங்களே சொல்லிடுங்க சார், அதான் நல்லது.
<laughs> ஒரு காதல் தேவதை.
இந்த காதல் தேவதைய கதிர் சந்திச்சு காதலிக்க தொடங்கின நாள் முதலா இடையில் சந்தோஷ் என்ற பணக்காரனின் பணத்தின் மேல் பேராசைப்பட்டு அவனை கல்யாணம் கட்டிக்கிட்டு கதிரை கடைசியில கழற்றி விட்ட நாள் வரைக்குமான காதல் கதைதான் <laughs> பொம்மலாட்டம் எனும் இந்த இனிய காதல் காவியம். Am I right? ஏய் ஏய் ஏய், வெக்கமா இல்லடி உனக்கு? சி, கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம, வெக்கம் இல்லாம, விவஸ்தை இல்லாம, மானம் இல்லாம, ஈனம் இல்லாம இப்படி வெக்கங்கெட்டு வந்து நிக்கிறியே, எப்படி முடியுது உன்னால? ஓ, இதத்தான் போல்ட் லேடின்னு சொல்லுவாங்களா?
சிவகாமி அத்தை தாலிய கழட்டி மூஞ்சில வீசிட்டாங்க. நீங்க உயிரோடு இருந்தோ இன்னும் நீங்க கட்டின தாலிய கட்டிக்காம இருக்காங்கன்னு தெரிஞ்சும் நீங்க வீடு தேடி வந்தீங்களே, அதோட கம்பேர் பண்ணும்போது உங்கள மாதிரி நான் தைரியசாலி இல்ல. இதுல நான் அசிங்கப்படவும் ஒண்ணும் இல்ல, இதுல அசிங்கமாவும் ஒண்ணும் இல்ல.
ஆட பாருங்கய்யா, இது அசிங்கம் இல்லையாமே? ஆமா நாயுடு, இது அசிங்கமே இல்லையா? என்னையா ரெண்டு பேரும் சைலண்டா இருக்கீங்க? பாரதி மேடம் வரதுக்கு முன்னாலே என்கிட்ட ஸ்கூல் பசங்க மாதிரி வந்து கேவலப்படுத்திட்டாங்க, அசிங்கப்படுத்திட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்கன்னு அவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க. இப்ப கம்முன்னு இருந்தா எப்படி? பாரதி மேடம் வந்துட்டாங்க, ஏதாவது பேசுங்க.
சார், சந்தோஷ் சார் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு ஊருக்கே தெரியும்.
ம் ம்
வாரா வாரம் ஒரு ரிசப்ஷனிஸ்ட கரெக்ட் பண்றதுக்காக கெஸ்ட் ஹவுஸ்ல இன்டர்வியூ வச்சது பாரதி மேடத்துக்கே தெரியும். இவங்களையும் அவர் கரெக்ட் பண்ண பார்த்தாரு, ஆனா முடியல.
அது அப்படி இல்லை நாயுடு, அங்கதான் நம்ம பாரதி மேடத்தோட இன்டெலிஜென்ஸை நாம் அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும். பாரதி மேடமும் மற்ற பொண்ணுங்க மாதிரி மிஸ்டர் சந்தோஷ் கூப்பிட்ட உடனே சபலப்பட்டு கெஸ்ட் ஹவுஸுக்கு போய் சந்தோஷ் கூட பெட்டை ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோயேன். பத்தோடு பதினொன்னு அத்தோட இதுவும் ஒன்றுன்ற மாதிரி ஜஸ்ட் கவுண்டிங்கில் ஒன்று எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆயிருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த மூஞ்சிய சந்தோஷ் மறுபடி திரும்பி பார்த்துருப்பான்னு நினைக்கிறீங்க?
சான்ஸே கிடையாது சார்.
அங்கதான் எங்க பாரதி மேடம் பிரில்லியண்டா ஒரு Drama போட்டாங்க.
சந்தோஷ் மேல உள்ளுக்குள்ள ஆசையும் சபலமும் இருந்தாலும் என்னமோ சந்தோஷ தனக்கு பிடிக்காத மாதிரியும் சந்தோஷ எப்ப பார்த்தாலும் அவனை உதாசீனப்படுத்துற மாதிரி நடிச்சு சந்தோஷுக்கு இவங்க மேல இருந்த ஆசையும் கிரேஸையும் இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதனுடைய எண்ட் ரிசல்ட் என்ன? தோ இன்னைக்கு மேடம் the great millionaire என் அண்ணன் மிஸ்டர் சிதம்பரம் அவரோட வீட்டில் கோடானு கோடி சொத்துக்கு அதிபதியா மருமகளா வலம் வராங்க. இல்லனா நீ யோசிச்சு பாரு நாயுடு. ஆஃப்டர் ஆல் ஆஃப்டர் ஆல் தெரு தெருவா சைக்கிள்ல போய் சம்சா விற்கிற ஒரு பஞ்ச பராரி குடும்பம், சோத்துக்க பிச்சை எடுக்கிற குடும்பம், இந்த மாதிரி குடும்பத்துல பிறந்த ஒரு பொண்ணு எங்க குடும்பத்துல வந்து மருமகளா குப்பை கொட்டுவாளா சொல்லு?
வேண்டாம், இது ஏன் பிரச்சனை, இதுல என் அப்பாவை இழுக்காதீங்க. என் அப்பாவை பத்தி பேச உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. சமோசா வித்தாலும் கார் வித்தாலும் அது ஒரு வியாபாரம் தான். அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்பட்டு பண்ற திருட்டுத்தனம் கிடையாது.
இத பாரியா, சம்சா விற்கிறவங்க அப்பனை பத்தி பேசுறோன்னே எப்படி கோவம் பொத்துக்கிட்டு வருது என் மேடத்துக்கு.
வேண்டாம் வேண்டாம், தப்பா பேசாதீங்க. நான் இப்ப பேச வந்தது உங்க மகன் வாழ்க்கைய பத்தி.
தப்புமா, ஓகேயா? ஆனா அவங்க அப்பனை பத்தி ஒரு சின்ன கன்ஃபியூஷன், அதை மட்டும் நீ கிளாரிஃபை பண்ணிடுறியா அவங்க அப்பனை பத்தி? உன்னை பொண்ணு பார்க்கறதுக்காக நாங்கெல்லாம் வந்தோம் இல்லை எங்க வீட்டிலேருந்து. அப்போ நீ கூட சொன்னியே, நான் சந்தோஷ கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் ஏற்கனவே வேற ஒருத்தரை லவ் பண்றேன்னு. அப்போ கூட உன் அப்பன் என்னமோ ஃபர்ஸ்ட் தடவை நீ காதலிக்கிற செய்தியை கேட்குற மாதிரி ரியாக்ட் பண்ணாரு. ஐ மீன் ஆக்ட் பண்ணாரு. <laughs> அப்பாடா கருமாந்திரம் ஒழிஞ்சுதுடான்னு சொல்லி நாங்களும் கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் என்னாச்சு, தம் புள்ள சந்தோஷ் பொம்பளை பொறுக்கின்னு தெரிஞ்சு மனசு தாங்காம ஹார்ட் அட்டாக் வந்து என் அண்ணன் ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல அட்மிட் ஆனான். சும்மா விட்டியா நீ? அங்க வந்த வந்து ஐயா அன்புள்ள ஐயா, உங்க மகன் சந்தோஷ் பொம்பளை பொறுக்கியா இருந்தாலும் பரவாயில்ல, அவனை திருமணம் செய்து கொள்ள நான் ரெடி ஐயான்னு கேட்டேன். கேட்டல. <laughs> இனிமே நம்ம புள்ளைய எந்த பொண்ணு, ஐ மீன் மானமுள்ள எந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்குவான்ற பயத்துல ஏன் அண்ணனும் நீ சொன்னதுக்கு ஓகேன்னா, அவன் நினைச்சா நீ ஏமாளின்னு, ஆனா நீ என்ன மாதிரி திட்டம் போட்டிருக்கேன்னு அவனுக்கு தெரியாதுல்ல. உண்மையில அவன்தான் ஏமாளி. உன்னை பெத்த உன் அப்பனும் ஆத்தாளும் இருக்காங்களே, உன்னுடைய முதல் தெய்வீக காதலை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம காதலாவது கத்திரிக்காயாவதுன்னு சொத்துக்கு ஆசைப்பட்டு அவங்களும் உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சு அனுப்பிச்சிட்டாங்க. ஐயோ, மறைக்க கூடாது. இது நானா சொல்லமா? இது நடந்த கதை, காதல் கதை. காதலை கடந்து காசுக்காக நடந்த கதை. இப்ப சொல்லுடி, அப்படிப்பட்ட காசுக்காக விலைக்கு போற விலை மாதவை விட மோசமான உன் அப்பனை தன்மான சிங்கம்னு சொல்லுவியா? மனசாட்சியை தொட்டு சொல்லு, உன் அப்பன் தன்மான சிங்கமா?
ப்ளீஸ், எங்க அப்பாவை பத்தி தப்பா பேசாதீங்க. தப்பா பேசாதீங்க.
தப்புதான் மேடம். தப்பா இருந்தா தப்பா தானே பேசுவாங்க.
Well said Naidu.
நானும் நடராஜ் சாரும் உங்க கம்பெனில சின்ன சின்ன தப்புங்க பண்ணி ஒரு சில கோடிகளை சுருட்டிட்டோம். அதுக்காக கோவப்பட்டு என்னை கம்பெனி ஆடிட்டர்ல இருந்து தூக்கிட்டீங்க. ஆனா நீங்களும் உங்க குடும்பம் பண்ணது மட்டும் தப்பு இல்லையா?
ம்,
ஆடிட்டர் சார், உங்களை மாதிரி அக்கவுண்ட்ல சின்ன சின்னதா தப்பு பண்ணா மேடத்துக்கு பிடிக்காது. பெருசா பண்ணணும், அதுவும் சொத்தையே வளைச்சு போடணும்.
ஓ.
அப்பதான் அவங்களுக்கு பிடிக்கும்.
எவ்வளவு கரெக்டா சொல்றான் பாத்தியா நாயுடு? நீ சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூ நாயுடு. இவ்வளோ இவ குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என் அண்ணனை கைக்குள்ள போட்டுக்கிட்டு அத்தனை சொத்தையும் அபகரிக்கிறதுக்கு என்னெல்லாம் பிளான் போட்டாங்க தெரியுமா?
இங்க பாருங்க, என் குடும்பத்தை பத்தி பேச வேண்டாம். நான் எதுக்கு வந்தேன்னு மட்டும் பேசுங்க, வேற எதுவும் பேச வேண்டாம்.
ம், இன்னும் உங்க வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு கேரக்டர் பத்தி மட்டும் பேசிடுறேன். நாயுடு இதோ இந்த மகாராணிக்கு ஒரு தங்கச்சி இருந்தா தெரியுமா?
சார்,
பாவம், வாய் பேச முடியாத தங்கச்சி. அந்த வாய் பேச முடியாத தங்கச்சிக்கும் என் புள்ள ராஜேஷுக்கும் கல்யாணம் பண்ண பிளான் பண்ணாங்க. நல்ல வேலைடாயப்பா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு போய் சேர்ந்துச்சு. இல்லைன்னா என் பையன் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாரு. அப்படியும் இவளும் என் அப்பனும் சும்மா இருந்தாங்கன்ற என்ன பிரமாதமா ஐடியா போட்டீங்க ரெண்டு பேரும். என்ன ஐடியா தெரியுமா நாயுடு? இவங்கெல்லாம் மொத்த குடும்பமும் குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போவாங்களாம். ஆனா மாலதியை மட்டும் வீட்டுல விட்டுட்டு போவாங்களாம்.
அப்புறம் சுந்தர வீட்டுக்கு தண்ணி அடிக்க போன என் புள்ள இருக்கானே, அவனுக்கு இந்த அம்மா ஃபோன் பண்ணி நீ நைட்டு வீட்டுக்கு வர வேணாம்னு சொல்லுவாங்களாம். பாவண்டி என் புள்ள, அவனுக்கு சூழ்ச்சியும் தெரியாது சூதுவாதம் தெரியாது. இவ சொன்னதை வேத வாக்கா நம்பி அவனும் அங்கேயே இருந்துட்டான். அந்த நேரம் பார்த்து அந்த மாலதி என் பிள்ளைக்கு நடுராத்திரியில ஃபோனை பண்ணி இங்க வாயேன்னு சொல்லி என்ன ஏதுன்னே தெரியாம அந்த வீட்டுக்கு போன என் பையனோட குடும்பம் நடத்துவாளாம். மறுநாள் காலையில குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்த அத்தனை பேரும் வந்து சுத்தி நின்று இவங்க ரெண்டு பேரும் ஒரே பெட்ல இருக்கிறத பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுவாங்களா நாயுடு. அவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாதான். அதுக்கப்புறமா அந்த மாலதி எனக்கு போனை போட்டு ஏதோ ஒலிம்பிக்ல பெரிய சாதனை பண்ண மாதிரி என்ன மாமனாரே என்ன நடந்தது தெரியுமான்னு நக்கலா கேள்வி கேட்பாளாம்.
சார் கேட்கவே அசிங்கமா இருக்கு சார்.
ஆனா நாயுடு, ஆக்சுவலா என்ன நடந்தது தெரியுமா? அங்கதான் ஒரு பயங்கர ட்விஸ்ட். குலதெய்வம் கோயிலுக்கு போறேன்னு சொன்ன இவோ இவ அப்பா இவ அம்மா இவ தம்பி யாரும் அங்க போல. அப்படி ஒரு பொய்ய சொல்லிட்டு என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக அந்த வீட்டு மொட்டை மாடியிலேயே தலைமறைவா ஒளிஞ்சு அவங்க பொண்ணோட சாதனையை மெச்சிக்கிட்ட கேவலமான கேடுகெட்ட குடும்பம் இது. எல்லாத்தோட குடும்பம் என்ன தெரியுமா? மல்லிகாவோட கல்யாணத்தன்னைக்கு இவங்க எல்லாருமா சேர்ந்து மாலதியை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போவாங்களாம். ஆனா அந்த வீட்டுக்கு திடீர்னு கேஸ் சப்ளை பண்றவன் வந்து கதவை திறந்து விட்டுருவானா. அங்கேருந்து மாலதி தப்பிச்சுக்கிட்டு வந்து கல்யாண மண்டபத்துக்கு போலீஸோட வந்து போலீஸ் ஸ்டேஷனை கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன்லயே அவ கழுத்துல தாலி கட்ட வைப்பாளாம். என்ன ஸ்கிரீன் பிளேடி, யாரடி எழுதுறது உங்களுக்கு இதெல்லாம்? அம்மாடி பாரதி, உன் மானங்கெட்ட குடும்பத்தை பத்தி நான் பேசணும்னா இன்னைக்கு மட்டும் இல்ல, ஒரு வாரம் நான் பேசிக்கிட்டே இருக்கணும். பட் எனக்கு டைம் இல்லை. So let me stop discussing about this nonsense. Okay, ஸ்ட்ரெயிட்டாக மேட்ருக்கு வரேன். நீ எதுக்கு வந்திருக்கிற அதை சொல்லு.
ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் கல்யாணம் நடக்கணும்.
ம் ம்.
அப்படி நடக்கணும்னா மாலதிய சட்டப்படி ராஜேஷ் கிட்ட இருந்து பிரிச்சு அனுப்பணும். கோர்ட்டு கேஸ் முடிகிற வரைக்கும் கதிர் தான் என்னோட காதலங்கிறத தேவி கிட்டயோ சந்தோஷ் கிட்டயோ நீங்க சொல்லக்கூடாது. Please sir.
ஏய், அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? நான் சொல்லுவேன்.
நான் எனக்காக கேட்கல, உங்க மகனுக்காக தான் கேட்கிறேன். எங்களை பத்தி சொன்னா தேவியும் கதிரும் பிரிஞ்சிருவாங்க. சந்தோஷம் என்னை விட்டு போயிடுவாரு.
ஆ, அதான் அதான் எனக்கு வேணும். அதுதான் எதிர்பார்க்குறேன்.
நாங்க பிரிஞ்சுதான் அவங்க கல்யாணம் நடக்கணும்னா மல்லிகாவும் ராஜேஷும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னா கோர்ட்டு வரைக்கும் நீங்க அமைதியா தான் இருக்கணும்.
ஓ, இது மிரட்டலா இல்ல கோரிக்கையா?
எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க.
பாரதி, உன்னை பழி வாங்கணும்னா என் புள்ளைய கூட நான் பலி கொடுப்பேன்.
நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீங்களே தான் ஜெயிக்க போறீங்க. நான் நான் தோத்துட்டு நான் தோத்துட்டதாவே வச்சுக்கோங்க. ராஜேஷ் வாழ்க்கைய தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க.
நீ தோத்துட்டியா? நீ தோத்துட்டேன்றதை நான் எப்படி நம்புறது?
புரியல,
நீ என்கிட்ட தோத்துட்டேன்றதை நான் எப்படி நம்புறது?
நான் என்ன பண்ணணும்? செத்து போயிட்டுமா? சொல்லுங்க, செத்து போறேன்.
சீ சீ சீ, ஐயய்ய, நான் உன்னை எவ்வளோ டிஃப்ரெண்டா நினைச்சேன், நீ எல்லா பொம்பளைங்க மாதிரியே பேசுற. இந்த பாரு, மரணம் உனக்கு சரியான தண்டனை இல்லை அப்படின்னா உனக்கு வேற ஒரு தண்டனை இருக்கு இல்லையா? அது என்ன அது என்ன அது என்ன? யோசிப்போ. ம். நீ பேசாம ஒன்று பண்ண, என் காலை தொட்டு கும்பிட்டுறேன்.
ஆ ஆ.
ஓ, உனக்கு இது அவமானமா அசிங்கமா தோணுதா? ராஜேஷுக்காக என்ன வேணா செய்வேன்னு இப்பதானே சொன்னேன். அப்ப என் காலை தொட்டு கும்பிடுறி.